சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு நோயாளியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிக்க போகிறார்கள். அந்த நேரத்திலே கைஃப அன்த யா ஃபுலான், அவர் வந்து என்ன செய்றாரு, மாக்கட்டால வந்துக்கிறாரு. நோயாளி தான் மாக்கட்டால வந்துட்டு இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, கைஃப அன்த யா ஃபுலான், எப்படி சுகமா இருக்கிறீங்களா? உங்களை நோய் விசாரிக்க தான் நான் என்ன செய்றேன் வந்துட்டு இருக்கிறேன், நீங்க சுகமா இருக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. கால பி கைரின் யா ரசூலுல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்ல முறையில் என்ன செய்றேன் இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே என்று சொல்லிட்டு, அர்ஜுல்லாஹ அகாஃபு துனூபி, இந்த இந்த நோயில நிலையில எனக்கு அல்லாஹ் எனக்கு நல்ல சொர்க்கத்தை தரணும்னு ஆசையாவும் இருக்குது, ஆனா என் பாவங்களை பத்தி எனக்கு பயமாவும் இருக்குது, என் பாவங்களை பத்தி எனக்கு பயமாகவும் இருக்கிறது என்று அந்த நோயில நிலையில சொல்றாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஜ்தமிஆனி ஃபீ கல்பி அப்தின் ஃபீ ஹாதல் மௌத்தினி இல்லா அஅதாஹு அல்லாஹு மா யர்ஜூ வ ஆமனஹு மிம்மா யகாஃப். இது மாதிரி ஒரு சூழலில், இது மாதிரி ஒரு கட்டத்திலே இந்த ரெண்டும் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் சேருமாக இருந்தால் அல்லாஹ் அவன் ஆசைப்படுவதை கொடுப்பான், பயப்படுவதை விட்டும் அவரை தூரமாக்குவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு நேரத்தில், அப்படியான ஒரு சோதனையில இது ரெண்டும் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் சேருமாக இருந்தால் அல்லாஹ் அது ரெண்டும் என்ன செய்வான், அவன் விரும்பியது போன்று என்ன செய்வான், அவனுக்கு நடத்தி கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நல்ல முடிவுகள், ஹுஸ்னுல் ஹாத்திமா, நல்ல முடிவு ஒருவனுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு செய்தி இது. சகோதரர்களே, அடுத்தது.